ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 4ஆம் பத்து 10ஆம் திருமொழி முதல் பாசுரம். இது திருவெள்ளியங்குடி திவ்யதேச பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? ஆட்சியர் அழைப்ப வெண்ணை உண்டு ஒருகால் ஆலிலை வளர்ந்த எம்பெருமான் பேய்ச்சியை முலை உண்டு இணை மருது இருத்து பெருநிலம் அளந்தவன் கோயில் காய்த்த நீள் கமுகும் கதலியும் தெங்கும் எங்குமாம் பொழில்களின் நடுவே வாய்த்த நீர் பாயும் மன்னியின் தென்பால் திருவெள்ளியங்குடி அதுவே. ஆய்ச்சியர் அழைப்ப வெண்ணை உண்டு ஒருகால் ஆலிலை வளர்ந்த எம்பெருமான் பேய்ச்சியை முலை உண்டு இணை மருது இருத்து பெருநிலம் அளந்தவன் கோவில் காய்த்த நீள்கமுகும் கதலியும் தெங்கும் எங்குமாம் பொழில்களின் நடுவே வாய்த்த நீர் பாயும் மன்னியின் தென்பால் திருவெள்ளியங்குடி அதுவே. ஆய்ச்சியர் அழைப்ப, ஆய்ச்சியர்கள் முறையிடும்படியாக, யசோதையிடம் சென்று முறையிடும்படியாக வெண்ணை உண்டு, வெண்ணையை உண்டான். ஒருகால் ஒரு சமயத்தில் ஆலிலை வளர்ந்த எம்பெருமான், ஆலிலையில் ஒரு பாலகனாய் கண்துயின்ற எம்பெருமான் பேய்ச்சியை முலை உண்டு இணை மருது இருத்து, பூதனையின் விஷம் தடவிய முலையை உண்டு இணைந்திருந்த இரு மருத மரங்களுக்கு இடையே சென்று அவைகளை வீழ்த்தி பெருநிலமளந்தவன் கோவில் திருவிக்கிரமனாக இந்த பெரிய உலகத்தை ஈரடியால் அளந்த பெருமானுடைய கோவில். ஆய்ச்சியர் அழைப்ப வெண்ணை உண்டு ஒரு கால் ஆலிலை வளர்ந்த எம்பெருமான் பேய்ச்சியை முலை உண்டு இணை மருது இருத்து பெருநிலம் வளர்ந்தவன் கோவில். அவர் ஊர் எப்படி இருக்கு? காய்த்த நீள்கமுகும் கதலியும் தெங்கும் எங்குமாம் பொழில்களின் நடுவே. காய்த்தன காய்கள் நிறைந்திருக்கிற நீள்கமுகு உயர்ந்து இருக்கிற பாக்கு மரங்கள், கதலியும் வாழை மரமும் தெங்கும் தென்னை மரமும், எங்குமாம் பொழில்களின் நடுவே, எல்லா இடத்திலும் பொழில்கள் சூழ்ந்திருக்கும்படியான அந்த இடத்தின் நடுவே. காய்த்த நீழ்கமுகும் கதலியும் தெங்கும் எங்குமாம் பொழில்களின் நடுவே. எங்குமாம்னா எல்லா இடத்திலும். வாய்த்த நீர் பாயும் மன்னியின் தென்பால், வாய்த்த நீர் தேவையான அளவுக்கு நீர் பாய்ந்து கொண்டிருக்கிற மன்னியாற்றினுடைய தென்கரையில் திருவெள்ளியங்குடியே, திருவெள்ளியங்குடி என்கிற அந்த திவ்ய தேசமே பெருநிலமளந்தவன் கோவில் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். பாசுரம் படிச்சலாம்னு நினைக்கிறேன். ஆய்ச்சியர் அழைப்ப வெண்ணெய் உண்டு உருகால் ஆலிலை வளர்ந்த எம்பெருமான் பேய்ச்சியை முலை உண்டு இணை மருது இருத்து பெருநிலம் அளந்தவன் கோவில் காய்த்த நீழ்கமுகும் கதலியும் தெங்கும் எங்குமாம் பொழில்களின் நடுவே வாய்த்த நீர் பாயும் மன்னியின் தென்பால் திருவெள்ளியங்குடி அதுவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.